ஒரு விஷயத்தை பாருங்க, நான் சொல்றேன், இதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. என்னண்டா இப்ப இந்த யுத்த வெற்றியை வந்து இப்ப எல்லாரும் பிடிச்சு நிக்கணும். ஒன்று மஹிந்த ராஜபக்ச பிடிக்கிறார், சந்திரிகா அம்மையாரும் பிடிக்கிறார், அங்கால பொன்சேகாவும் பிடிக்கிறார், அங்கால எல்லாரும் தாங்கெல்லாம் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டாண்டு பிடிச்சோன்னு இருக்கணும்.
இல்லை, எல்லாரும் எங்களை கொண்டு வந்து மஹிந்தா பிடிக்கணும்.
அப்ப மஹிந்த மஹிந்த வெற்றி கொண்டாரா இருந்தால் மஹிந்தோட கூட்டணியா இருந்த மைத்ரிபாலாவை எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்லை, நாங்கள் சொல்
இப்ப கடந்த ஜனாதிபதி தேர்தலை பார்த்தா பொன்சேகா கூடி நாங்க வாக்களித்திருக்கிறோம் தானே.
சரி அண்ணா, இப்ப நீங்க கூட்டா இருந்த மைத்ரிபால ஏற்றுக்கொள்ள முடியும்னு இருக்கீங்க. அதே நேரம் இப்ப அந்த கூட்டணி தலைவராக இருந்த மைந்த மைந்த நீங்கள் என்ன ஏற்றுக்கொள்றீங்க?
இப்ப நாங்கள் இதுதான், அதாவது எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டபடியா, எங்களால இது செய்து தர முடியும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டபடியா,
ஆனா அந்த கோரிக்கை எழுத்து மூலம் இல்லையே.
அதாவது நாங்கள் கொடுத்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விஞ்ஞாபனத்துல இல்லாட்டி நாங்கள் கொடுத்துட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டாங்க, நாங்கள் கொடுத்தது அந்த கொப்பியினுடைய இதுதான் உங்களோட தந்தனா.
நீங்கள் உங்களை கோரிக்கை எழுத்துல எடுத்தீங்களா? தாங்க.
அதான் என்ன நீங்கள் என்ன
அண்ணா, சாதாரணமா நீங்க வந்து மாநகர சபையில இருந்து வெளியில வந்ததுக்கான காரணம் வந்து ஊழல், அந்த ஆட்சியின் ஊழல்.
ஓ
அதுல இருந்து வெளியில வந்து கொண்டு திருப்பி அந்த ஊழல் நிறைந்த இதுக்கு தான் நீங்க ஆதரவளிக்கிறீங்க.
இப்ப நான் வந்து
சாதாரணமான ஒரு மாநகர சபையிலே ஊழல் என்றா ஒரு ஜனாதிபதி
இப்ப நான் இப்படித்தானே, இப்ப நாங்கள் வந்து இந்த தேர்தலில் மட்டும்தான், இனி வர தேர்தலில் வந்து நாங்கள் எப்படி கையாள போறோம்னு இல்லை. இது வந்து எந்த தமிழ் பிரதிநிதிகளும் இல்லாத ஒரு தேர்தல். நீங்கள் எப்படித்தான் காய்ச்சாலும் ரெண்டு சிங்கள பெரும்பான்மை தங்களுக்குள்ள மோதிக்கொள்கிற தேர்தல். இந்த தேர்தலை வந்து சிறுபான்மை தமிழர்கள் தமிழ் பேசுகிறார்கள், எப்படி நாங்கள் கையாள போகிறோம்? ஒன்றுமே தரமாட்டேன் என்று சொல்றவருக்கு கையை நீட்டுறதா, இல்லாட்டி இதான் என்னால செய்ய முடியும் என்று சொல்றவருக்கு கையை நீட்டுறதா?
ஏழுதில் அரசியல் கட்சியெல்லாம் வாய் மூடி மௌனிகளாக இருந்தாங்க. தமிழ் மக்கள் தங்களோட விருப்பத்தை வாக்களிக்கணும்.
நீங்க பேசாம இருந்தா என்ன?
ஆ
இல்ல பேசாம இருந்து நாங்கள் ஒன்றும், அதாவது
இல்ல, உங்கள உங்கள் மூலம் வந்து ஒரு சிறு பங்களிப்போ பெரும் பங்களிப்போ இருக்குமென்ற அடிப்படையில உங்களோட கூப்பிட்டு பேசினீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பங்களிப்பை வச்சுக்கொண்டு நீங்கள் பேரம் பேசலாம், அல்லது அந்த பங்களிப்பை தரமாட்டோம் என்று சொல்லி மௌனிகள் பேசாம இருந்துடலாம். நீங்கள் வெறும் வாக்குறுதியை மட்டும் நம்பிட்டு வந்து என்னென்ன செயல்படுறது அந்நியப்படும்.
அதை சொன்னால் நீங்கள் இன்னும் மக்கள்லேருந்து அந்நியப்பட போறீங்க.
வேறண்டா
யதார்த்தம் தான் இல்லையா? என்னென்னா நாங்கள் உங்களை உங்களை கேட்கல.
இல்ல யதார்த்தம் எனக்கும் விளங்குது, உண்மையிலே யதார்த்தம் எனக்கும் விளங்குது தானே. இருந்தாலும் இதுக்கு அப்பாடு என்னத்தை எங்களால செய்ய முடியும் எங்களுக்கு தெரியாது.
நீங்கள் சொல்றதால இல்லை, நீங்கள் இதில் அமைதியாக இருந்தால் கொஞ்சம் மேலே போயிருங்க. இதில் நீங்கள் பேசுறதால நீங்கள் இன்னும் அந்நியப்பட போறீங்க மக்களுக்கு.
இல்ல இல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்வது போன்று நாங்கள் செய்ய முடியாதானே. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் அரசியல் கொள்கையில் மாறுபடும்.
இல்லை, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, ஏன்னா நாங்கள் இதில் ஒவ்வொரு அடியும் எங்களை கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். இப்போ இந்த நிதானங்கள் களங்கமாக இருந்தால் எங்களுக்கு பாதிப்பெல்லாம் கூட வரும். ஏன்னா சிங்கள கட்சிகளுக்கு சாரம் சொல்லுங்க, தமிழனை அடிக்கணுன்றதுல ரெண்டு கட்சியும் ஒன்று தான். அதில் உங்களுக்கு வேறுபாடு இருக்கு இல்லைன்னு எனக்கு தெரியாது.
தமிழில்
அடிக்கணுன்றதுல எல்லா கட்சியும் ஒன்று தான், சிங்கள கட்சி.
இல்லை, உங்கள்ட நீங்கள் சார்ந்த கட்சிகளும் அந்த நீங்கள் சார்ந்த சொல்ற உங்கள தமிழ் மக்கள் சார்ந்த கதைக்கிற கட்சிகளுக்கும் வந்து தமிழனை அடிக்கணும்.
அது சரியோ?
என்ன மற்ற தமிழ் வரக்கூடாதுன்னு முடியாது.
அப்போ இதுலேயும் ஒன்று தான் இந்த சர்வதேச விசாரணை நடைபெற விட மாட்டேன்னு மஹிந்த சிறிசேனா சொல்லியிருக்காரு.
நாங்களே அடிக்கிறது. அப்போ இதில் அவர் நல்லது இவர் கூடாது, இவர் கூடாது நல்லது அவர் நல்லது நான் சொல்ல வரேன். ஆனால் இதற்கு நாங்களே எங்களை தமிழ் தலைமை கண்டு கொடுக்கணும் முன் கொடுக்கணும்னு தான் நாங்கள் கேட்கிறோம்.
இப்ப என்னண்டா உங்களுக்கு தெரியும் தானே, தேர்தல் ஒன்று நடத்தப்பட்ட வாக்களிப்புல பங்கெடுக்கிறதுங்கிறது இல்ல, வாக்களிக்காமல் விடுறதுங்கிறதுக்கு அப்பாடி நாங்கள் சொல்ல முல முடியாதுல்ல.
இல்லை சனம் வாக்களிக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, ரெண்டு பேருக்கும் கூடாது, அதெல்லாம் வாய்ப்பு வாக்களிக்கிறது
நீங்கள் வாக்களிக்காங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது.
இல்லை. நீங்கள் சொல்ல வேணா, நீங்கள் அதை செய்யாவிட்டாலே அதை இந்த ஜனத்தை பெரிய உதவியாக கூட நான் நினைக்கிறேன். எல்லா கருத்துமே நினைக்கிறேன் பண்ண
இல்ல, கருத்து எப்படி இருந்தாலும் ஆனா கட்சியினுடைய செயற்பாட்டை தானே நான் அமல்படுத்துற மாதிரி வேற.
இல்லை, அது சரி, ஓகே, அது உங்களோட கருத்து.
நாங்கள் ஒரு இணக்கப்பாடு போயிருந்தோம், அந்த இணக்கப்பாடை அவை ஏற்றுக்கொண்டிருக்கணும், எங்களுக்கு வாய் மூலமான உறுதிமொழியை தந்திருக்கணும். அந்த அடிப்படையில நாங்கள் அவருக்கு அந்த ஆதரவை கொடுக்கிறோம். ஆனா மற்ற தரப்போடு பேசினதுக்கு நாங்கள் அவர் ஒன்றுமே செய்ய மாட்டோம். இப்ப நாங்கள் வாயே துறக்க மாட்டோம்.
மற்ற தரப்புக்கு என்ன மாதிரி பேசுறீங்க? முதல்ல பேசுறீங்க.
இதுதான் இதுதான் எங்கட விஷயம். சாதாரண ஒரு அரசியல் கைதிகளை கூடி விடுதலை செய்யறது சம்பந்தமா அவர்கள் பேசுறதுக்கு தயங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இல்லைன்னா அரசியல் கைதிகள் விடுதலை செய்ய சொல்லி அவங்கள்ட்ட வாக்கு மூலம் நீங்க வாய் மூலம் கேட்டிருக்கீங்க. நீங்களே எத்தனை நேரம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவே நீங்க ஆர்ப்பாட்டம் செய்திருக்கீங்க, அரசியல் கைதிகள் விடுதலை செய்ய சொல்லி. அப்புறம் என்னென்ன நான் வாக்குறுதியை நம்புவீங்க நீங்க?
இல்ல அதான் இப்ப அவர் என்ன சொல்றாருண்டா, எங்களை விளங்குது உங்களோட, அதாவது எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தின ரெண்டு அரசியல் பிரமுகர்களும் அவர் சொன்ன வாக்குறுதி உங்களோட பிரச்சனையில எல்லாம் உங்களை விளங்குது. ஆனால் இந்த பிரச்சனையில தீர்வு காண்றது இப்ப உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நாங்கள் உங்களுக்கு செய்துதான்
அப்படி நடக்காட்டிக்கு உங்களோட காலக்கெடு முடிஞ்சு
நடக்காட்டி நாங்கள் மீண்டும் போராட்டத்தை நாங்கள் தொடங்குவோம். அதுல எந்த வித மாறுபட்ட கருத்து. இப்ப இப்ப இந்தியா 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 பாருங்க, வைகோ பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் வைகோ அவர்கள்.
மறுபடியும் ஆரம்பிங்க.
இந்திய அரசியல் வேற, எங்கட அரசியல் வேற.
இன்றைக்கு இல்ல இல்ல அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக தான் வெளியில வந்துட்டார்.
இந்தியாவோட நிலப்பாடு வேற, எங்கட நிலப்பாடு வேற.
ஏற்கனவே நான் கருத்து முரண்பாடு காரணமாக தான் வெளியில வந்துட்டாங்க. இங்கேயும் ஒரு கருத்து முரண்பாடு காரணம் வருமாக இருந்தால் இவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாட்டி நாங்கள் அவருக்கு எதிராக போராடத்தான் போக முடியும்.
நான் விஜயகாந்த் ப்ரெஸ் மீட்டிங் இருக்கு.
அந்த அரசாங்கத்துக்கு எதிராக என்னால போராடத்தான் முடியும்.
இல்லைண்ணா இதே ஒதுக்கிட்டு வாரேன் நான், இன்னும் தொடங்கல.
உங்களுக்கு விளங்கு, முதலே சில விஷயங்கள் செய்யல, திருப்பியும் செய்ய மாட்டார்ன்ற விஷயங்கள் விளங்குது.
இல்ல இல்ல செய்ய மாட்டேன்.
ஒதுக்கிட்டு வரேன். நேம் போர்டு இருக்கு தானே,
அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, இப்ப நல்ல ஒரு காலம் கணிஞ்சிருக்கு, நீங்கள் உங்களுடைய ஆதரவை தாருங்கள், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்துவோம், செய்து தருவோம்.
நேம் போர்டு இருக்கு தானே, இல்லைண்ணா ஒரு அதுக்கு தானே பக்கத்தாலுக்கும் வாரேன். ஒரு மாதத்துக்கு முதல்ல இதே அரசாங்கத்தை தான் நீங்க போராடிங்க. அந்த போராட்டத்துல என்ன பலன் கிடைச்சது?
இப்ப இந்த
அதே மாதிரி தான் நீ நீங்க போராட போறீங்க, ஒன்றுமே நடக்க போறது
இல்ல அது எனக்கு இப்ப இன்றைக்கு சொன்னாலும் நாளைக்கு நான் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கோ கொடி பிடிச்சி போராடுறதுக்கோ நான் தயார்.
இல்லை. நான் அதான் சொல்றேன், அந்த உண்ணாவிரதத்துக்கு என்ன பலன் கிடைச்சது?
ஆனா இந்த தேர்தலை இந்த தேர்தலை எங்கட கட்சி எப்படி பயன்படுத்த போகுது? ஒன்றுமே தமிழ் மக்களை விரோதியா தான் நான் பார்ப்பேன் என்று சொல்றவரை நாங்கள் ஆதரிக்கிறதா? இல்ல தமிழ் மக்களுக்கு என்னால முடியும், செய்ய முடியும், என்னாலதான் செய்ய முடியும் என்று சொல்றவரை நான் ஆதரிக்கிறதா?
என்ன சொன்னா மைத்திரிபால சிறிசேன நேரடியாக சொல்றார், மகிந்த நே- சொல்லாமலே சொல்றார். அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல, மைத்திரிபால சொல்றதே காரணமா சிங்கள மக்கள் ஓட்டு வந்து சரிஞ்சது.
ரெண்டும் ஒன்றுதான், ஆனா சொல்ற வித்தியாசங்கள் வேறு.
அதுதான்
அவர் சொல்றாரு தானே, நான் நான் இப்படித்தான் பிரச்சாரம் பண்ண போறேன், ஆனா உங்களுக்கு செய்வேன்னு தான் சொல்றாரு.
சிறிபாலை பற்றி சிங்கள பிரதிநிதிகளை ஒப்படைக்க சொல்லியிருக்கிறேன்.
எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு பிறகு இதை பற்றி கதைப்போம்னு சொல்லி.
பிறகு செய்வேன்
இதே எலெக்ஷனுக்கு புறா கதைப்போம்டா எந்த அடிப்படையில் அவர் எப்படி நாங்கள் சந்திக்கிறது? எந்த அடிப்படையில் நாங்கள்
இல்ல, அதே தான், அதைத்தான் நான் அதே கேள்வியை தான் உங்கள்ட்ட கேட்கிறேன். எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த முடிவு?
இப்ப அவர் அவர் என்ன சொல்றார்? தாங்கள் விஞ்ஞாபனத்துல, தேர்தல் விஞ்ஞாபனத்துல இதற்கு சம்பந்தமா நாங்கள் சொல்லுவோம்.
தேர்தல் விஞ்ஞாபனத்துல அப்படி சொல்லாடி நீங்கள் என்ன செய்வீங்க?
ஆ
வாங்க வாங்க.
அந்த காலகட்டத்தில் நாங்கள் உண்மையான ஒரு சரியான முடிவு எடுப்போம்.
என்னன்னு சொன்னா
சரியான முடிவு எடுப்பீங்க.
நாங்கள் சரியான முடிவு எடுப்போம்.
அண்ணா, என்னன்னு சொன்னா நீங்கள்
தேர்தல் விஞ்ஞாபனத்துல தமிழ் மக்களை பற்றி கதைச்சிருக்காடி சரியான முடிவு.
ஓ, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்துல சிறுபான்மை தமிழர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக பேசாட்டி நாங்கள் அந்த உரிய காலத்துல உண்மையான சரியான முடிவு எடுப்போம்.
பிர-
அரசியல் இருந்து ஒதுங்கின்ற.
இல்ல இல்ல இல்ல,
என்னடா?
ஏன் பாஸ் அப்படி ஒதுக்கணும்னா சொல்லுங்க பாஸ்.